இந்த வீடியோவில் வந்து நம்ம ராகி மாவில் எப்படி இடியாப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு படி ராகி மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு தாங்க ஆட் பண்ண போகிறேன். ஒரு கப்பு அரிசி மாவு வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். ஏன் இதை ஆட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ராகி பிசையும் போது உங்களுக்கு என்ன ஆகணும், பிசு பிசுப்பு தன்மை வரும். அந்த மாதிரி வெந்து வ வெந்ததுக்கப்புறம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு கப் அரிசி மாவு வந்து நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட நான் வந்து தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணுறேன். உப்பையும் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அடுத்தது வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து அரிசி மாவில் வந்து வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து ரெண்டாவது வீடியோ தான். இது இடியாப்பத்துக்கு ராகி மாவில் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொதிக்குது. இந்த தண்ணியில் நான் வந்து என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேங்க. இந்த ஆயில் வந்து நல்லா வந்து கொ அதில் கலந்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரணும். நல்லா கொதி கல் கல்லுன்னு நல்லா வந்து தண்ணி கொதிக்கும் போது இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றி பிசைஞ்சிங்க அப்படின்னாக்கா அந்த மாவோட பதமே வந்து தனியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கையில் படாமல் பார்த்து பதமாக எடுத்து மாவை வந்து கலந்துக்குங்க. கையால் நம்ம வந்து இதை மாவை பிசைய முடியாது. கரண்டியை வந்து திருப்பி வச்சுக்கிட்டு நீங்கள் மாவை பிசைஞ்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பதம் கிடச்சிரும். மாவு நல்லா வந்து உங்களுக்கு த அதை பார்த்தாலே நிறைய தெரியும் உங்களுக்கு அது எப்படி வந்து நல்லா பதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் வந்து பிளேட்டில் எல்லா பிளேட்லேயும் என்ன பண்ணிட்டேன்னா ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த உரல்லையுமே வந்து நான் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நான் எந்த கஷ்டமுமே படலை. அழகாக மாவு வந்து நம்ம அதை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அதை சுற்றி விட்டோம் அப்படின்னாக்கா கரெக்டாக அவங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி நீங்களும் வந்து ராகி மாவு யூஸ் பண்ணி வந்து இடியாப்பம் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு வந்து ரொம்ப சத்தானது, நல்லதும் கூட. இந்த மாதிரிலாம் வந்து இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு டிப் சொல்கிறேன், இதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மாதிரி இடியாப்பத்தட்டு இல்லை இல்லை இட்லி செட்டில் போடுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி இடியாப்பத்தை இட்லி தட்டு இருக்குல்ல, ரெண்டாவது இட்லி தட்டை நீங்கள் கவுத்து போட்டுடணும். தண்ணி ஓரளவுக்கு வைங்க. ரொம்ப போட்டிங்கன்னா இடியாப்பம் எல்லாமே வந்து உங்களுக்கு பிசு பிசுன்னு ஆகிடும். தண்ணி ஓரளவுக்கு வச்சுட்டு இட்லி தட்டை வந்து நம்ம திருப்பி போட்டுட்டு அதில் வந்து அந்த ரைஸ் குக்கரில் கொடுப்பாங்கள்ல, அந்த கீழே இருக்கும் பார்த்தீங்களா, வஞ்சி கஞ்சி வடிகட்டுறது, அதை எடுத்து நீங்கள் பிசைஞ்சி மா இடியாப்பம் புழிஞ்சிங்க அப்படின்னாக்கா நல்லா பெருசாக மொத்தமாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஆள் ஒரு இடியாப்பம் நல்லா சாப்பிட்லாம். அந்த மாதிரியும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அது நம்ம வீட்டில் சின்ன சின்ன பிளேட் இருக்கும்ல, நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்ற பிளேட்டு, அதில் கூட நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த இடியாப்பம் வந்து எப்படி பிசு பிசுப்பு இல்லாமல் பிசு பிசுப்பு இல்லாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிப் நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.